பிதாவானவர் இந்த உலகத்தை நேசித்தபடினால்
பிதாவானவர் இந்த உலகத்தை நேசித்தபடினால் தன் ஒரே குமாரனை
தன் ஒரே குமாரனை நம் செய்த பாவத்துக்காக, நம்மளுடைய சாபத்துக்காக, நம்மளுடைய அக்கிரமத்துக்காக, இதிலிருந்து மீட்கும்படி நம்மளுக்கு ஒரு பரிசுத்தமான ரத்தம் தேவைப்பட்டது.
நாம் செய்த பாவத்துக்காக, நம்மளுடைய சாபத்துக்காக, நம்மளுடைய அக்கிரமத்துக்காக, இதிலிருந்து உன்னை மீட்கும்படி நம்மளுக்கான ஒரு பரிசுத்தமான ரத்தம் தேவைப்பட்டது.
அதுதான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்.
அதுதான் இயேசு கிறிஸ்து ரத்தம்.
ஒரு ஆட்டுக்குட்டியானவர், ஒரு தேவதூதர்கள் சொன்னார்கள்,
அவர் ஆட்டுக்குட்டியானவர். ஒரு தேவ தூதர்கள் சொன்னார்கள், இப்படியாக சொன்னார்கள், பயப்படாதீர்கள், இந்த உலகத்துக்கு இந்த இரட்சகர் பிறந்திருக்கிறார், அவர் பேர் இம்மானுவேல் என்று, இம்மானுவேல் என்று
இப்படியாக சொன்னார்கள், பயப்படாதீர்கள், இந்த உலகத்துக்கு ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார், அவர் பேர் இம்மானுவேல், இம்மானுவேல் என்ற உரக்க சத்தத்தோடு அவர்கள் சொன்னார்கள்.
உரக்க சத்தத்தோடு அவர்கள் சொன்னார்கள்.
இன்னைக்கு பயத்தோடு, திகிலோடு, கஷ்டத்தோடு, துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
இன்றைக்கு பயத்தோடு, ஒரு திகிலோடு, ஒரு கஷ்டத்தோடு, ஒரு துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனிதனாகவே வந்தார்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு அவர் மனிதனாகவே வந்தார்.
அவர் நன்மை செய்யும்படி அவர் சுற்றி திரிந்திருந்தார்.
அவர் நன்மை செய்யும்படி இந்த உலகத்திலே சுற்றி திரிந்திருந்தார்.
கண்ணு தெரியாதவர்களுக்கு அவர் பார்வையை கொடுத்தார்.
கண்ணு தெரியாதவருக்கு அவர் பார்வையை கொடுத்தார்.
செவிடர்களுக்கு அவர் கேட்க செய்தார்.
செவிடர்களுக்கு அவர் செவி கேட்கும்படி செய்தார்.
நடக்க முடியாதவர்களுக்கு அவர் நடக்க செய்தார்.
நடக்க முடியாதவருக்கு அவர் நடக்க செய்தார்.
மரித்து போனவரை அவர் உயிரோடு எழுப்பினார்.
மரித்து போனவரை அவர் உயிரோடு எழுப்பினார்.
எண்ணற்ற அற்புதங்களை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே செய்தார்.
எண்ணற்ற அற்புதங்களை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் செய்தார்.
ஆனா மனிதனோ
ஆனா மனிதனோ
அந்த விஷயங்கள் எல்லாம், அவர் செய்த நன்மைகள் எல்லாம் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இன்று இயேசுவை அவரை சிலுவையிலே ஏற்றிவிட்டார்.
அந்த விஷயங்கள் எல்லாம், அவர் செய்த நன்மைகள் எல்லாம் எல்லாத்தையும் மறந்து விட்டு இன்று இயேசுவை அவரை சிலுவையில் ஏற்றி விட்டார்.
இன்னைக்கு நம்ம கொண்டாடுகிறோம், அவர் பிறப்பை கொண்டாடுகிறோம்.
இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம், அவர் பிறப்பை கொண்டாடுகிறோம்.
ஆனால் அவர் ஏன் பிறந்தார்?
அவர் ஏன் பிறந்தார்?
இந்த உலகத்துக்கு நம்மளை மீட்கும்படி அவர் இந்த உலகத்துக்கு வந்தார்.
இந்த உலகத்திற்கு நம்மளை மீட்கும்படி அவர் இந்த உலகத்துக்கு வந்தார்.
அவர் சட்டைகளை, அவர் உடைகளை கிழித்தார்கள், சாட்டையாலே அடித்தார்கள்.
அவர் சட்டைகளை, அவர் உடைகளை கிழித்தார்கள், சாட்டையால் அடித்தார்கள்.
ஆனாலும் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, இவர்கள் என்ன செய்கிறார் என்று,
ஆனாலும் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, இவர்கள் என்ன செய்தார் என்று,
இவர்களை மன்னிங்க என்று கேட்டார்.
இவர்களை மன்னிங்க என்று கேட்டார்.
நம் பாவத்தினாலே வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
நாம் பாவத்தினாலே வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
ஆனால் நம்ம தேவனோட மகிமையை
ஆனா நம் தேவனுடைய மகிமையை ஒரு நாள் விட்டு விட்டோம், ஒரு போத விட்டு விட்டோம்.
நம்ம விட்டு விட்டோம், ஒரு போதும் விட்டு விட்டோம். ஆனால் பாவமே அறியாத இயேசு கிறிஸ்து நம்மளோட பாவங்களை, அந்த போர்வையை அவர் மேலே ஏற்றுக்கொண்டு
பாவமே அறியாது இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களை, அந்த போர்வையை அவர் மேலே ஏற்றுக்கொண்டு
போர்வையை, அவர் நம்ம மேலே ஏற்றி விட்டார்.
நீதியான போர்வையை அவர் நம்மேலே ஏற்றி விட்டார்.
ஒரு பாவியை விடுவித்து, அதுதான் பரபாஸ் என்ற பாவியை,
ஒரு பாவியை விடுவித்து, அவர்தான் பரபாஸ் என்ற பாவியை, அவனை விடுவித்து, பாவமே அறியாத இயேசு கிறிஸ்து பாவியானார்.
அவனை விடுவித்து, பாவமே அறியாத இயேசு கிறிஸ்து பாவியானார். ஏனென்றால், ஒரு கல்லுக்கு கல்லாக, பல்லுக்கு பல்லுக்காக, ஆதியிலே பாவம் நடந்தது.
அது ஏனென்றால், ஒரு கல்லுக்கு கல்லாக, ஒரு பல்லுக்கு பல்லாக, இந்த ஆதியிலே பாவம் நடந்தது.
அந்த பாவத்துக்கு மீறாக, இயேசு கிறிஸ்து அந்த பாவ தன்மேலே ஏற்றுக்கொண்டார்.
அந்த பாவத்துக்கு மீதாக இயேசு கிறிஸ்து அந்த பாவத்தை தன்மேலே ஏற்றுக்கொண்டார்.